ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். கிரகங்களில் செவ்வாய், குரு, சனி இந்த கிரகங்களுக்கு மட்டும் 3 பார்வை இருக்கும். மற்ற கிரகங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 7ஆம் பார்வை மட்டும்தான் இருக்கும். 9 கிரகத்தில் ராகு கேதுவை நம்ம தனியாக எடுத்துடணும். பார்வைகள் விஷயத்தில் அதில் எல்லாருக்கும் ஒரு குழப்ப நிலை இருக்கும். மற்ற 7 கிரகங்களில் செவ்வாய், குரு, சனி இந்த 3 கிரகத்துக்கும் பார்த்திங்கன்னா 3 பார்வை இருக்கும். இப்போ செவ்வாய்க்கு பார்த்திங்கன்னா 4, 7, 8 இந்த பார்வை இருக்கும். இதுக்கடுத்து குருக்கு பார்த்தா 5, 7, 9 இந்த பார்வை இருக்கும். அதுக்கடுத்து சனி பகவானுக்கு பார்த்தா 3, 7, 10 இந்த பார்வை இருக்கும். இந்த மாதிரி செவ்வாய், குரு, சனிக்கு கிரகங்களில் பார்க்கும்போது 3 பார்வை இருக்குது. அதே போல் மற்ற கிரகங்களுக்கு 7ஆம் பார்வை ஒரு பார்வை மட்டும் இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த 3 பார்வை இந்த கிரகங்களுக்கு செவ்வாய், குரு, சனிக்கு மட்டும் ஏன் இருக்குது, அதே போல் மற்ற கிரகங்களுக்கு 7ஆம் பார்வை மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறத பல வருஷமாக பல காலங்களாக ஜோதிடம் பார்க்குறவங்களும் சரி, இப்போ சாதாரண மக்களுக்கும் இந்த பார்வையெல்லாம் தெரியுது. ஜாதகம் பார்க்க வரவங்களே இதெல்லாம் சொல்கிறாங்க. காமனாக எல்லா கிரகத்துக்கும் வந்து 7ஆம் பார்வை இருக்கும். ஆனால் செவ்வாய், குரு, சனிக்கு மட்டும் 3 பார்வை இருக்கும். அது எக்ஸ்ட்ரா 2 பார்வை இருக்குது. இது எப்படி ஜோதிடத்தில் வந்தது? ஆனால் ஜாதகம் பார்க்குறவங்களும் சரி, அந்த ஜோதிடர்களும் இது வந்து விதிகளில் வருது, அதனால எல்லாரும் அதை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு எல்லாரும் சொல்லிடுறாங்க ஒரே வார்த்தையில். விதிகளில் என்ன சொல்லியிருக்கோ அதை அப்படியே நம்ம பயன்படுத்தணும்னு. ஆனால் இதுக்கு வந்து காரணம் இருக்கும். ஜோதிடத்தில் வந்து எவ்வளவோ விஷயங்கள் வந்து மறைஞ்சு இருக்குது. காரணம் இல்லாமல் எதையுமே வந்து அவங்க சொன்னதில்லை. நம்ம ஜாதகம் பார்க்குற விதிகளில் எல்லாத்துக்குமே ஒரு அற்புதமான ஒரு விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் இன்னும் ஜோதிடத்தில் மேல்நிலை அடையலாம், பல ரகசியங்களை தெரிஞ்சுக்கலாம், நம்ம தெரியாமல் எவ்வளோ இருக்கோம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். ஜோதிடங்கிறது ஒரு கடல் அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. அது கடல் மாதிரிம்பாங்க. கடல் மாதிரின்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது, அதை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அந்த கடலில் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி அதை கண்டுபிடிக்க தெரியணும். அப்படி ஏன் வந்து செவ்வாய் குரு சனி இந்த 3 கிரகங்களுக்கு 3 பார்வை இருக்குது அப்படிங்கிற ரகசியத்தை நான் இந்த பதிவில் சொல்கிறேன். அதே போல் அந்த பார்வைகள் வச்சதுனால என்ன பலன் அப்படிங்கிறதையும் நான் வந்து இந்த பதிவிலே சொல்லியிருக்கேன். இப்போ செவ்வாய் குரு சனி, இது இந்த செவ்வாய் குரு சனி வந்து ராசி கட்டத்தில் பார்த்திங்கன்னா ராசி கட்டத்தில் 12 கட்டம் இருக்குது. மேசத்துலேருந்து மீனம் வரையும் இருக்குது. இந்த செவ்வாய் குரு சனி வீடுகள்லாம் எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசம் செவ்வாய் வீடு, விருச்சிகம் செவ்வாய் வீடு, அதே போல் தனுசு குருவோட வீடு, மீனம் குருவோட வீடு, மகரம் சனியோட வீடு, கும்பம் சனி பகவான் வீடு. இப்படி நம்மளுக்கு வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இந்த செவ்வாய் குரு சனிங்கிறது ஒரு பக்கம் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்து ரிஷபத்துலேருந்து துலாம் வரையும் பாருங்கள். ரிஷபம் சுக்கிரனோட வீடு. இந்த இந்த அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா துலாமும் சுக்கிரனோட வீடு, மிதுனம் வந்து புதனோட வீடு, கன்னி புதனோட வீடு. அடுத்து பார்த்திங்கன்னா கடகம் வந்து சந்திரனோட வீடு, சிம்மம் சூரியனோட வீடு. இதெல்லாம் ஒரு பக்கமாக இருக்கும். ஆனால் செவ்வாய் குரு சனி இதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்கும். நான் சொல்கிறத தெளிவாக கேட்டால் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இந்த 3 பார்வைகள் உள்ள கிரகங்கள்லாம் வலப்பக்கமாக இருக்கும். மற்ற 7 பார்வை மட்டும் கொண்ட கிரகங்கள்லாம் இடப்பக்கமாக இருக்கும். இதுதான் உலக தத்துவம். உலகமே வந்து சிவனாகவும் சக்தியாகவும் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த சிவசக்தி வடிவம்தான் நம்ம பார்க்குற இந்த 12 கட்டமாக இருக்கிற ஜாதக கட்டம். மேசம், அதே போல் விருச்சகம், தனுசு, மீனம், மகரம், கும்பம், இது வலப்பக்கம் வரும். எப்படின்னா இப்போ விருச்சிகத்துலேருந்து மேசம் வரையும் பார்த்தீங்கன்னா 6 வீடு, அது வந்து வலப்பக்கம். அதே போல் ரிஷபத்துலேருந்து துலாம், இது வந்து இடப்பக்கம். இந்த இடப்பக்கங்கிறது சக்தி. இந்த வலப்பக்கத்தில் சொல்கிறதெல்லாம் வந்து சிவன். இது வலது இடது அப்படிங்கிறதான் நம்ம அர்த்தநாரீஸ்வர தத்துவம். அந்த சாமியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உலக படைப்பிலே வந்து மனித இனம் வந்து வலது இடதாக பிரிக்கப்பட்டிருக்கிறது, ஆண் பெண் தத்துவத்தில் தான் பிரிக்கப்பட்டிருக்கு. வலது பக்கம்லாம் வந்து எப்போவுமே ஆண்களுக்குரியது, இடது பக்கம்லாம் வந்து பெண்களுக்குரியது. இப்போ இந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துலேருந்து மேசம் வரையும் வலப்பக்கம், அதே போல் ரிஷபத்துலேருந்து துலாம் வரையும் இடப்பக்கம்னு சொல்லியிருக்கேன். இந்த வலப்பக்கம் உள்ள கிரகத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 3 பார்வை இருக்கும். இடப்பக்கம் உள்ள கிரகத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே பார்வை தான். இப்போ நான் சொல்ல வர்றது, அப்போ வலது பக்கம் உள்ளதுக்கு ஏன் 3 பார்வை இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம், இடது பக்கத்துக்கு உள்ளதுக்கு ஒரே பார்வை இருக்குன்னு கேட்கலாம். இப்போ நான் சொல்கிற இந்த சீக்ரெட்டை தான் ஜாதகத்திலேயே ரொம்ப ஹைலைட்டான விஷயம். வலப்பக்கத்தில் உள்ள கிரகங்களுக்கு 3 பார்வை இருக்குன்னா அது சிவன்னு சொல்லியிருக்கேன். சிவனுக்கு வந்து 3 கண்ணு சொல்லு, நெற்றி கண்ணோட சேர்த்தா அவருக்கு 3 கண்ணு இருக்கும். அதனால தான் வலப்பக்கம் இருக்கக்கூடிய செவ்வாய், குரு, சனி இந்த கிரகங்களுக்கு 3 பார்வை இருக்குது. அதே இடப்பக்கம் உள்ள சுக்கிரன், புதன், சூரியன், சந்திரனுக்கு ஒரே பார்வை தான் இருக்குது. எப்போவுமே வலது இடதுன்னு நீங்கள் பிரித்து பார்த்தா தான் வெற்றியை ஈஸியாக, அதாவது ஜெயிக்கிறதுக்கு ஈஸியான ஒரு இது இருக்கும். நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் ஆண்கள் வலது பக்கம் நிற்கணும், பெண்கள் இடது பக்கம் நிற்கணும். இதுதான் வந்து கடவுளோட நம்ம வந்து ஒரு கும்பிட போனோம்னா நம்மளுக்கு வந்து அங்கே வச்சிருக்கிற அந்த விக்கிரகத்தோட நம்ம வந்து கனெக்ட் ஆக முடியும். பேட்ரிங்கிறது ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்கும், நீங்கள் பார்த்துருக்கலாம். ப்ளஸ்ஸுங்கிறது சிகப்பு கலர் ஏதோ ஒன்று கொடுத்துருப்பாங்க, சிகப்பு தான் பெரும்பாலும் கொடுப்பாங்க ப்ளஸ்ஸுக்கு. அதே போல் ப்ளஸ்ஸு மைனஸ்க்கு வந்து ஏதாவது கருப்போ அல்லது பச்சையோ அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ளஸ்ஸு மைனஸை மாற்றி கொடுத்துட்டா கனெக்டே ஆகாது. அதாவது இப்போ ஒரு ரேடியோவோ இல்லை ஒரு லைட்டோ எரியுதுன்னா ப்ளஸ்ஸு மைனஸை மாற்றி கொடுத்துட்டா எரியாது. இதுதாங்க நம்ம வந்து தோற்று போகிறதுக்கான காரணம். நிறைய பேருக்கு ப்ளஸ்ஸு மைனஸே தெரிய மாட்டேங்குது. இந்த ப்ளஸ்ஸு மைனஸை வந்து நான் சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவே போட்டேன். நிறைய பேருக்கு தோல்வி அடைகிறாங்க, ஜெயிக்கவே முடியலங்கிறாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸையும் மைனஸையும் எங்கே ப்ளஸ்ஸு வைக்கணுமோ அங்கே ப்ளஸ், எங்கே மைனஸ் இருக்கணுமோ அங்கே மைனஸ் இருக்கணும். இதை மாற்றி கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதுதான் தோற்று போகிறதுக்கு காரணம். அதே போல் இந்த கடவுள்களோட திருமண இப்போ இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, திருமண விஷயங்கள். அதாவது மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் ஃபோட்டோ படம்லாம் நிறைய இடத்துல வச்சுருப்பாங்க. அதே போல் ஸ்ரீராமரோட கல்யாணம் வந்து ஃபோட்டோஸ் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. அதில் பாருங்கள், வலப்பக்கம் பூரா ஆண்கள் இருப்பாங்க, இடப்பக்கம் பூரா பெண்கள் தான் இருப்பாங்க. நீங்கள் அந்த ஃபோட்டோவை பார்த்தாலே தெரியும். ஏன் அதை வந்து அவங்க மைனஸை ப்ளஸ்ஸை வந்து கரெக்டாக அவங்க வச்சுருக்காங்கன்னா அங்கே தான் வெற்றி இருக்குது. இது தெரியாமல் நிறைய பேர் தோத்துடுறாங்க, வாழ்க்கையில் தோத்துடுறாங்க. இது வந்து இந்த ரகசியம் வந்து நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இன்னும் கூடுதலாக ஒரு விஷயம்னு சொல்லிடுறேன். இப்போ வந்து செவ்வாய்க்கு 3 பார்வை இருக்குல்ல, அதில் வந்து 7ஆம் பார்வை வந்து பொதுவான ஒரு பார்வை. இதில் 4ஆம் பார்வைன்னு இருக்குல்ல, அந்த 4ஆம் பார்வை எந்த இடத்த பார்க்குதோ அந்த இடம்தான் வீடு, மனை, இடம், வாகனம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அந்த ராசியை யூஸ் பண்ணி ஒருத்தர் இடம், வீடு, வாகனம் வாங்குறதுக்கு அவங்க முயற்சி செய்தாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக அதெல்லாம் கிடைக்கும். அந்த செவ்வாயோட 4ஆம் பார்வை எந்த ராசிக்கு வருதோ அந்த ராசியை யூஸ் பண்ண தெரியணும். அதே போல் செவ்வாயோட 8ஆம் பார்வை எங்கே இருக்கோ அந்த இடம் ஒரு ரகசியமாக தான் இருக்கும் அந்த மனிதருக்கு. அந்த இடம் இப்போ செவ்வாய் வந்து 6ல் இருந்தால் 8ஆம் பார்வையை லக்னத்தை பார்ப்பார். லக்னத்தை செவ்வாய் பார்க்குறவங்களுக்கெல்லாம் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ரகசியம் இருக்கும். அவங்க யாருங்கிறத அவங்க யார்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க. சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ரகசியம் அவங்கள்ட்ட இருக்கும். நிறைய சினிமாக்களில் கூட பார்க்கலாம். அவங்க வந்து ஹீரோ வந்து வில்லன் கூட்டத்தில் இருப்பார், அவங்களோடய பழகிட்டு இருப்பார். ஆனால் அவர் வந்து ஒரு போலீஸ் துறையில் வேலை பார்த்துக்கிட்டு இவங்களை வில்லன்களை பிடிக்க வந்திருப்பார். அது மாதிரி அவர்கிட்ட ஒரு ரகசியம் இருக்கும். இந்த 6ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து லக்னத்தை பார்த்தா அந்த ஜாதகர்கிட்ட பெரிய ரகசியம் இருக்கும். இது செவ்வாயோட குணம். இந்த சிறப்பு பார்வையில் இதுதான் இருக்கும். அது அந்த செவ்வாய் வந்து லக்னத்தை பார்க்குறத வச்சு சொல்கிறேன். இது எந்த கட்டத்தை பார்க்குறோ அந்த கட்டத்தில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ரகசியம் இருக்கும், அது மறுக்கவே முடியாது. அதே போல் குருவோட 5ஆம் பார்வை, அவருக்கு 5 7 9 சிறப்பு பார்வை இல்லை, அதில் 5ஆம் பார்வையை பார்க்குற இடத்துல அவர் வந்து அவருடைய குலதெய்வம், அதே போல் குழந்தைகள், அதே போல் அவருடைய கல்வி இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம், இதுக்கு அவர் பயன்படுத்தலாம். அந்த இடம் மிக சரியாக அவருக்கு. அதே போல் அதிர்ஷ்டங்களுக்கு அவர் பயன்படுத்தலாம். 5ஆம் இடத்தை எந்த ராசி கட்டத்தை பார்க்குதோ அந்த இடத்த அவர் பயன்படுத்தணும். அதே போல் 9ஆம் இடம் குருக்கு சிறப்பு பார்வை இருக்குது. அந்த இடத்த அவர் வணங்க வேண்டியது. அந்த ராசி கட்டத்தில் அந்த ராசி கட்டம் எந்த தெய்வத்தை குறிக்குதோ அந்த இடத்துல உள்ள கடவுளை வணங்கினா அவருக்கு சரியாக நல்ல சாதகமான நிலை, சாதகமான விஷயங்கள் அவருக்கு நடக்க ஆரம்பிக்கும். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா சனியோட சிறப்பு பார்வை 3, 10. அந்த சனி பகவான் பார்க்குற 3ஆம் இடத்தை, 3ஆம் பார்வை எந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடத்துல அவருடைய முயற்சியை பண்ணார்னா அந்த முயற்சியை அவருக்கு சக்ஸஸை கொடுக்கும். 10ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய அந்த 10ஆம் எந்த இடத்த பார்க்குறாரோ அதை அவர் தொழிலோ வியாபாரத்துக்கோ வேலைக்கோ முயற்சி எடுத்தார்னா அந்த ராசி கட்டம் அவருக்கு வேலை தொழில் வியாபாரத்தில் சக்ஸஸை கொடுக்கும். இப்படி ராசி கட்டத்தில் உள்ள இப்போ ரகசியங்களை நான் வெளிப்படையாக சொல்லியிருக்கேன். இதுவரையும் யாருமே சொல்லாத ஒரு விஷயம், இதுவரையும் எந்த பதிவுலையும் வராத ஒரு விஷயம். இது மாதிரி பல விஷயங்களை நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்க விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.